நான் வந்து ஹெச்ஓடி சார் வந்து ரொம்ப செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாருக்கா.
பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட ஆடியோ பேசியிருக்காங்க. அந்த ஆடியோ வந்து இப்போ வந்து வைரலாக
தப்பு தப்பாக ஃபோட்டோஸ் கேட்குறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
மெசேஜ் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புங்க, ஆ அப்படி அனுப்பல அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் மார்க்கில் வந்து நான் வந்து கை வச்சிருவேன்.
ஆபாசமா.
எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புனா உனக்கு இன்டர்னல் மார்க்கில் கை வச்சிடுவேன், உன்னால் எக்ஸாம் எழுத முடியாது, உன்னால் படிக்க முடியாது.
நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் இந்த பேராசிரியர்னால. ஸோ இந்த பேராசிரியர் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய.
எடுத்தோன்னே சொல்கிறது படிக்க வேணாம், அவ்வளோதான்க்கா சொல்லுவாங்க. நீ படிக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை, வீட்டில் இரு.
இருக்காங்க. அதாவது நாலு மாணவி மாணவிகள் இருபத்தி நான்கு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து. பேராசிரியர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாவலனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பேராசிரியர்களே வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதாவது வந்து வேலையே பயிர் மேய்ஞ்ச கதையா மாதிரி தான் வந்து இது வந்து மாறும். இந்த இன்டர்னல் மார்க் போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பேராசிரியர்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து செக் பாயிண்ட் வச்சா இவங்க வந்து நம்ம நினைக்கிற.
நான் உன்கிட்ட ஃபோட்டோ கேட்டிருந்தேன், நீ ஏன் அனுப்ப மாட்ற? உனக்கு இன்டர்னல் எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு ஆசை இல்லையா?
ஏழை மாணவர்கள் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவறு செய்யலாம், தவறு செஞ்சால் அவங்க வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
ரொம்ப எனக்கு மட்டும் இல்லைக்கா, நிறைய பொண்ணுங்களுக்கு, இன்க்ளூடிங் கேரளா பொண்ணுங்களுக்கெல்லாம் நிறைய டெக்ஸ்ட்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய மாணவிய அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அப்படின்ற செய்தி வந்து பரவலா வந்துட்டு இருக்கு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இப்போ வந்து அங்கே ஒரு மாணவி பிஜி ஸ்டூடெண்ட்டு வந்து இப்போது என்னை வந்து பாலியல் தொல்லை வந்து இவர் கொடுக்குறாரு, பேராசிரியர் எனக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. அதை பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட ஆடியோ பேசியிருக்காங்க. அந்த ஆடியோ வந்து இப்போ வந்து வைரலாக பரவிட்டுருக்கு. ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்ட வந்து அந்த பேராசிரியர் வந்து மெசேஜ் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புங்க, ஆ ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புங்க, அப்படி அனுப்பல அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் மார்க்கில் வந்து நான் வந்து கை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி வந்து கேட்டது கேட்குறாங்க.
ஆபாசமா.
ஸோ அதெல்லாம் வந்து சில நேரங்களில் வந்து இதனால் இதே மாதிரி பல பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எனக்கும் இந்த மாதிரி தொல்லை கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பர்டிகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சது அப்படின்னா எங்களுடைய பெற்றோர்கள் வந்து எங்களுடைய பள்ளி படி என்னுடைய கல்லூரி படிப்பை கூட நிறுத்திடுவாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்க நான் வந்து நிறைய படிக்கணும், நான் வந்து டாக்டரேட் எல்லாம் வாங்கணும் அப்படின்றது எனக்கு ஆசையாக இருக்குது. பட் ஆனால் படிக்க முடியாது அப்படின்றது ஒரு ஒரு கவலை வந்து எனக்கு இருக்குது. ரெண்டாவது, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் இந்த பேராசிரியர்னால. ஸோ இந்த பேராசிரியர் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குரலாக வந்து இன்றைக்கி வந்து ஒலிச்சிட்டு இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து எல்லாமே நள்ளிரவில் வந்து போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நள்ளிரவில் போராட்டம் செஞ்சதுனால அதில் வந்து அரெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க காவல்துறை. இது ஒரு
அதுல குறிப்பா பெண்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நாலு மாணவி மாணவிகள் இருபத்தி நான்கு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து யார் செஞ்சாலும் வந்து தண்டிக்கப்பட வேணும் அப்படின்றது தான் வந்து சட்டங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது உண்மையாகவே உண்மை இந்த விஷயத்தில் வந்து பேராசிரியர் வந்து தவறு செஞ்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டவரை தவிர சட்டத்திற்கு வெளியான ஆள் கிடையாது. சட்டத்தின் மூலமாக தகுந்த தண்டனையை வந்து அவங்க வந்து பெற்றுத்தரலாம். அவங்களுக்கு உண்டான நிவாரணம் வந்து கண்டிப்பாக சட்டம் வந்து செய்யும்.
கல்லூரி சார்பில் இருந்து ஏன் எந்தவித நடவடிக்கையும் பேராசிரியர் மேல எடுக்கல சார்?
அதாவது இவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் மேலே வந்து விசாரணை செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு தனி ப்ரொசீஜர் இருக்குது. அவங்க வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த கமிட்டியில் வந்து ரெண்டு பேருடைய வர்ஷனையும் கேட்பாங்க. அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேராசிரியர் மேலே வந்து கம் நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இது வந்து இப்போ கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெளியில் வந்திருக்கு. அந்த பேராசிரியர் வந்து இப்படி எல்லாம் பண்ணுறாரு, கிஃப்ட் கொடுக்கும்போதெல்லாம் வந்து என்னமோ வேறு மாதிரி வந்து பேசுகிறாரு, தவறாக வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து கேட்குறாரு. அப்படி நீ அனுப்பலை அப்படின்னு சொன்னால் நான் உங்களுடைய இன்டர்னல் மார்க்கில் வந்து கை வச்சிருவேன் அப்படின்லாம் மிரட்டுறாரு அப்படின்றதெல்லாம் அந்த பொண்ணுடைய கம்ப்ளைண்ட்டாக வந்து இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முறையாக வந்து விசாரணை செய்வாங்க. விசாரணை செஞ்சு உண்மையாகவே தவறு நடந்தது அப்படின்னா அந்த பேராசிரியர் மேலே தக்க நடவடிக்கை வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் எடுக்கும்.
பெண்களுக்கு சமூகத்துல பாதுகாப்பு வந்து ஒரு சில இடங்கள்ல கிடைக்கிறது கிடையாது. பெண்கள் படிச்சு முன்னேறணும்னு ஆசைப்படுறாங்க. பட் கல்லூரிகள்லயே இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான் மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு செயல்களாக வந்து இருக்குது. அதாவது வந்து பெற்றவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து படிக்க அனுப்புகிறாங்க, இல்லை வேற ஒரு ஸ்டேட்டில் இருந்து இங்கே வந்து படிக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் பேராசிரியர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதுகாவலனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பேராசிரியர்களே வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதாவது வந்து வேலையே பயிர் மேய்ஞ்ச கதையா மாதிரி தான் வந்து இது வந்து மாறும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது. அப்படி தவறுகள் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தவறுகளுக்கு உண்டான தண்டனை வந்து கடுமையானதாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. அதாவது பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து படித்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒட்டுமொத்தனுடைய சமூகத்தினுடைய வளர்ச்சியாக தான் வந்து இருக்கும். பெண்கள் படிக்கிறது கூட வந்து இந்த மாதிரி வேற ஒரு விதத்தில் வந்து பெண்களுடைய முன்னேற்றத்தையோ பெண் பெண்கள் வந்து படிக்கிறதுலையோ வந்து தடை செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இப்ப போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தின மாணவர்கள் மீது தடியடி நடத்திருக்காங்க, காலால எட்டி உதைச்சிருக்காங்க. மாணவர்கள் மீது வழக்கு பதியறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க சார்?
அதாவதுமா ஒரு இடத்துல வந்து இப்போ பிரச்சனை வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து லா அண்ட் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலையாமல் இருக்கணுன்றதுக்காக போலீஸ் வந்து சில நடவடிக்கைகள் எடுக்கும். கூட்டத்தை கலைப்பாங்க. ரெண்டாவது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் வந்து தடியடியும் வந்து நடத்துவாங்க. ரெண்டாவது
மாணவர்கள் மீது கை வைக்கலாமா போலீஸ்?
அதாவது வந்து ஒரு வரம்பு மீறி போராட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னால் காவல்துறை வந்து வேற விதமான ஆக்ஷன்ஸு இந்த மாதிரி எடுப்பாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு காவல்துறையுடைய கடமை என்னென்னா லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணணும். அவங்க வந்து முறைப்படி வந்து இப்போ மாணவர்கள் வந்து போலீஸ் வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்களா மாணவர்கள்கிட்ட, இல்லை இந்த கம்ப்ளைண்ட் மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஏதாவது உத்தரவாதங்கள் கொடுத்துருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவ அவங்களுடைய வா வாதமாக என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பேராசிரியர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, பேராசிரியர் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், அவரை கைது பண்ணணும் அப்படின்றது தான் மாணவர்களுடைய போராட்டமாக இருக்கிறது.
அறவழியில தானே போராடிட்டு இருக்காங்க, யாரையுமே அடிக்கல, துன்புறுத்தல.
அற கரெக்டு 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 ஸோ அப்படிலாம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் மேலே வந்து கேஸ் எல்லாம் வந்து எப்பவுமே வந்து ஜென்ரலாக வந்து போலீஸ் வந்து பதிவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய முன்னேற்றம் வந்து பார்த்து பாதிக்கப்படும், அவங்களுடைய கல்வியில் வந்து பாதிக்கப்படும். ஸோ அதனால் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்களே தவிர கேசஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக ஃபைல் பண்ணுறது இல்லை. அப்படியும் வந்து கேசஸ் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது வன்முறையில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மட்டும்தான் காவல்துறை வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணுவாங்க.
காவல்துறையை கண்டித்து அந்த பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ வந்து போயிட்டு கண்டிக்கிறார் சார். எத்தனையோ கொலை வழக்கெல்லாம் இருக்கு, அந்த கைதிகளை வந்து நீங்க கரெக்டா ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறீங்க, மாணவர்களை ஏன் இந்த மாதிரி துன்புறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். அதை எப்படி பார்க்க?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்மா ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கு அந்த இடத்துல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சென்சிட்டிவான மேட்ரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாணவி கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலேயும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், அந்த பேராசிரியரை வந்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய தரப்பும் இருக்கும். ஸோ கம் அந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாயமான விஷயங்கள். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு இப்போ பாதிக்கப்பட்டவங்க வெளியில் வந்து கதறாங்க. கதறும் போது என்ன செய்வாங்க? ஸோ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நிவாரணம் வேணும் அப்படின்றது தான் வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவரும் பேசியிருக்கலாம்.
மாணவிகளை இன்டர்னல் மார்க்கை வச்சு டார்கெட் பண்றதுக்கான அவசியம் என்ன சார்?
மா அதாவது வந்து இந்த இன்டர்னல் மார்க் போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பேராசிரியர்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து செக் பாயிண்ட்டை வச்சா இவங்க வந்து நம்ம நினைக்கிற நினப்புக்கு வந்து இவங்க வந்து ஒத்துழைத்து தானே ஆகணும். ஒத்துழைக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இன்டர்னலில் கை வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வந்து தவறாக நினைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மாணவிகளினுடைய வீக்னஸ் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. இல்லை, அப்படி வந்து இப்போ பாருங்கள், இது பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறிடுச்சு இல்லை. அதாவது வந்து யாராக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தன் அடுத்தவங்களுடைய வீக்னஸை பார்த்து நம்ம வந்து அதை நம்ம பலவீனம் பலமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பிரச்சனைகளில் வந்து மாட்டிப்பாங்க. இப்போ இப்போ கூட பாருங்கள், இப்போ மாணவர்கள் மாணவிகளை வாட்ஸ்அப் மூலியமாகவும் இது மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாபா படங்கள் நீ அனுப்பு, அப்படி அனுப்பலைன்னா இன்டர்னல் மார்க்லாம் கை வச்சிருவோம்னா உங்களுக்கு அந்த அதிகாரமே வந்து கிடையாது. இப்படி ஒரு மிரட்டல் வந்து அங்கே இருந்தது அப்படின்னு சொன்னால் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு செயல் தானே தவிர, ஒரு அதாவது வந்து அடுத்தவங்களுடைய வீக்னஸை பார்த்து நீங்கள் வந்து அவங்கள பயன்படுத்திக்கிறது, தவறாக பயன்படுத்துகிறது. அப்படி தவறாக பயன்படுத்துறதுக்கு அப்படின்றது வந்து சட்டப்படி தவறு.
ஒருவேளை அந்த புதுச்சேரி பல்கலைக்கழகம்ன்றது கவர்மெண்ட் சார்ந்தது, ஏழை மாணவிகள் கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வரவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற காரணத்தினால நம்ம அதிகாரம் எடுத்துக்கலாம்னு நினைச்சுக்கிறாங்களா?
இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப தவறு. அதாவது வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்றது தான் நம்மளுடைய கலாச்சாரம். அதாவது தாய் தந்தையருக்கு அடுத்து வந்து மதிக்கப்பட வேண்டிய ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பேராசிரியர்கள் தான் இருக்கணும், அது குருவாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட குருக்கள் வந்து பா தன்னுடைய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை வந்து போதிக்கணும். ஒழுக்கத்தை போதிக்காம வந்து நம்மளே வந்து ஒழுக்கம் தவறி வந்து நடந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த ஒழுக்கம் தவறுனதுக்கு உண்டான தண்டனையை தர்ம தேவதையே வந்து தண்டனை வந்து கொடுக்கும். சரி, தர்ம தேவதை இது வந்து இயற்கை நியதி. ஸோ அப்படி வந்து தர் தர்ம தேவதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் சீக்கிரமாக வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு உண்டான காலம் வந்து இன்னைக்கு வந்து மாறி போச்சு. ஒன்று. ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து ஏழை ஏழை மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவறு செய்யலாம், தவறு செஞ்சால் அவங்க வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
ஏன்னா இப்ப அந்த பொண்ணே கூட சொல்றாங்க, நான் வெளியே சொன்னேன்னா எங்க அம்மா அப்பா படிப்பை நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு ஆமா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நமக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா அது தைரியமா போல்டா வந்து வெளியில சொல்லி அது வந்து ஒரு இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ரெண்டாவது வந்து பாதிக்கப்பட்ட நமக்கு ஒரு தீர்வு வந்து சட்டத்தின் மூலியமா நம்ம வந்து கொண்டு வந்துக்கணும். ஸோ இது வந்து த தன்னுடைய குழந்தைக்கு எதிராக வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தல் வந்து இருக்கு, பாலியல் கொடுமை இருக்கு அப்படின்னு சொன்னா குழந்தைக்கு வந்து தன்னுடைய ம தன்னுடைய மகளுக்கு வந்து அந்த பெற்றோர்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். உண்மையாகவே குற்றம் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்ணுக்கு பெற்றோர்கள் வந்து துணையாக இருந்து குற்றம் செய்தவருக்கு உண்டான தண்டனையை வந்து பெற்றுக் கொடுக்கறதுல வந்து முனைப்பாக வந்து இருக்கணும்.
இந்த கால பெற்றோர்கள் இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்துச்சுன்னா எப்படிலாம் இருக்கணும் சார்?
அதாவது முதல்ல வந்து ஸ்கூல் டேஸ்லயே இப்போல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதாவது good touch bad touch. So ரெண்டாவது அது மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ம இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் கிட்ட வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய ஒரு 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 பெண்ணு இல்லை வந்து ஒரு ஆணோ இல்லை வந்து உன்னை எதிராக வந்து சில இந்த பாலியல் வன்கொடுமைகள் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால், அது வந்து இப்போ தன் பாதிக்கப்பட்டாங்கன்னா, இப்போ வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துச்சு அப்படின்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமா எல்லாம் கால் பண்ணுங்க அப்படின்லாம் சில டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து கால் பண்ணால் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதுகாப்பு வந்து வழங்குவாங்க. அப்புறம் வந்து அந்த போலீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டப்படியான நடவடிக்கைகள் இது எல்லாமே வந்து எடு எடுப்பாங்க. அதாவது பெற்றோர்கள் வந்து பார்த்திங்க, பெற்றோர்களும் சரி சமூகமும் சரி, பெண் பிள்ளைகளுக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து ஏதாவது வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு எல்லாருமே குரல் கொடுத்து, ஸோ அது யார் பண்ணுறாங்களோ அந்த ஒரு சில நபர்கள் வந்து பண்ணக்கூடிய குற்றத்துக்கு தண்டனையை வந்து பெற்றுக் கொடுக்கறதுல வந்து எல்லாருமே முனைப்பாக இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நடக்காமல் இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஏழை மாணவர்கள், ஏழையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினச்சி வந்து தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு சிலர், அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் மீடியா இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு கிடையாது, இப்போல்லாம் பல கண்ணு. ஸோ எல்லாருக்கும் எல்லார் கையிலையும் வந்து ஃபோன் இருக்குது.
எங்க இருந்து எப்ப எந்த வீடியோ எடுத்து போடுவாங்கன்னு தெரியாது.
ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் டக்குன்னு போட்டு விட்ருவாங்க பா பாதிக்கப்படுது. இப்போ பாருங்கள், அந்த பொண்ணு கூட வந்து வாய்ஸ் ரெக்கார்டு வந்து பண்ணியாச்சு. இப்போ அந்த வாய்ஸ் ரெக்கார்டு இன்றைக்கி வந்து வைரலாக பரவிட்டுருக்கு. ஸோ ஏழை மாணவர்கள் ஏழை மாணவர்களை வந்து ஏமாற்றலாம், இல்லை பாலியல் தொல்லை கொடுக்கலாம் அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்படின்ற ஒரு எண்ணத்தையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியோட வந்து அறுத்து எரிஞ்சிடணும். அந்த மாதிரி வன்மம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து யாராவது நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால் வேரோடு அறுத்து எரிஞ்சிடணுமே தவிர ஏழை மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவங்க அனுபவிப்பாங்க.
சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாதான் இந்த மாதிரியான குற்றங்கள் குறையுமா?
சட்டங்கள் வந்து கடுமையாக தான்மா இருக்கு. சட்டங்களை வந்து நம்ம சரியாக பயன்படுத்துறது இல்லை. சட்டங்களை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து தப்பிக்க முடியாது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.